நேர்களுக்கு வணக்கம். இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உலக அமைதிக்காக கிரீன்லாந்தை கையகப்படுத்த தயாராகும் அமெரிக்க ஜனாதிபதி. இன்ஸ்டா மற்றும் ஃபேஸ்புக்கு மாத சந்தா ஐரோப்பிய ஒன்றியத்தில் அறிமுகம் செய்ய மெட்டா திட்டம். துருக்கி மக்கள் போராட்டத்தில் பிகாஷோ வீடியோ வைரல். நார்வே மருத்துவமனையை அலங்கரித்த ஓவியம் பதிமூன்று தசம் எட்டு மில்லியன் டாலருக்கு விற்பனை. பிரான்சில் மெல்ல மெல்ல சீரடையும் மருத்துவ தட்டுப்பாடு. சுவிஸில் புகலிடம் கோருகின்றவர்களின் செல்போன், லேப்டாப், கணனிகளில் இனி சோதனை. ஐரோப்பாவில் பெரும் போருக்கு தயாராகும் ரஷ்யா புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை. ஜெர்மனியில் எரித்திரிய பயங்கரவாத குழுவை குறிவைத்து தேடுதல். இனி விரிவான செய்திகள். உலக அமைதிக்காக கிரீன்லாந்தை கையகப்படுத்த தயாராகும் அமெரிக்க ஜனாதிபதி. உலக அமைதிக்கு கிரீன்லாந்தை கையகப்படுத்துவது அவசியம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் உள்ள கனிம வளம் மிக்க பிரதேசம் ஏதோ ஒரு வகையில் நிர்வகிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி ஊடகங்களுக்கு ஆற்றிய உரையில் மேலும் கூறியுள்ளார். ஆர்டிக் மற்றும் வடக்கு அத்லாந்திக் பெருங்கடல்களுக்கான கடற்படை நுழைவாயில் வட அமெரிக்காவை நெருங்கி வருவதால் சீனாவும் ரஷ்யாவும் அதன் நீர்வழிகள் மற்றும் இயற்கை வளங்களை அணுக முற்படுவதால் கிரீன்லாந்து பரந்த மூலோபாய மதிப்பை கொண்டுள்ளது. டென்மார்க் விற்பனைக்கு இல்லை என்று வலியுறுத்தினாலும் ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்தில் உலகின் மிகப்பெரிய தீவை வாங்கும் யோசனையினை முன்வைத்தார். ஆனால் கிரீன்லாந்து மக்களும் ட்ரம்பின் திட்டங்களை கடுமையாக நிராகரித்துள்ளனர். இன்ஸ்டா மற்றும் ஃபேஸ்புக்கு மாத சந்தா ஐரோப்பிய ஒன்றியத்தில் அறிமுகம் செய்ய மெட்டா திட்டம். ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பயனாளர்களுக்கு விளம்பரங்கள் இல்லாமல் தளங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் புதிய கட்டண சந்தா மாதிரியை ஐரோப்பிய ஒன்றியத்தில் அறிமுகப்படுத்த மெட்டா திட்டமிட்டுள்ளது. இரண்டு தளங்களிலும் விளம்பரமில்லா பயன்பாட்டுக்கு மாதத்துக்கு பதினான்கு டாலர் வசூலிக்க நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. அதே நேரத்தில் இரண்டுக்கும் ஒருங்கிணைந்த சந்தா டெஸ்க்டாப் வழியாக அணுகும் போது பதினேழு டாலர்கள் செலவாகும். பயனர்கள் இதற்கு பதிலாக இலவசமாக பயன்படுத்த விரும்பினால் விளம்பரங்களுடன் அணுக முடியும். தொழில்நுட்ப நிறுவனங்கள் பயனர்களின் ஆன்லைன் செயல்பாட்டை பயன்படுத்தி விளம்பரங்களை அனுமதியின்றி வெளியிடுவதை தடை செய்யும் கடுமையான ஐரோப்பிய ஒன்றிய விதிமுறைகளை பின்பற்றி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விளம்பர அடிப்படையிலான இலக்குக்கு பயனர் ஒப்புதலை பெற மெட்டா தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளது. ஆனால் வருவாயினை பராமரிக்கும் போது ஐரோப்பிய ஒன்றிய தனியுரிமை சட்டங்களுக்கு இணங்க சந்தா கட்டண முறைமை தேர்வு செய்துள்ளது. இதற்கிடையே ஐரோப்பிய ஒன்றியம் கடுமையான டிஜிட்டல் தனியுரிமை விதிமுறைகளை அமல்படுத்தியுள்ளது.
துருக்கிய மக்கள் போராட்டத்தில் பிகாச்சு வீடியோ வைரல். துருக்கியில் நாடு தழுவிய மக்கள் போராட்டத்தில் பிகாச்சு வேடமணிந்த ஒருவர் கலந்து கொண்டுள்ளார். துருக்கி நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சி தலைவர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்நாட்டின் பல்வேறு நகரங்களில் மக்கள் தேசிய கொடியுடன் சாலைகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அன்டாலியா நகரத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் பிரபல போகிமோன் கார்ட்டூனில் வரும் பிகாச்சு கதாபாத்திரத்தின் வேடமணிந்து ஒருவர் பங்கு பெற்றியுள்ளார். அந்த கதாபாத்திரத்தின் முழு உருவ ஆடை அணிந்து அவர் கலந்து கொண்டது போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து மக்களின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் அவருடன் தாங்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் போராட்டக்காரர்கள் இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் பங்கு பெற்றிய போராட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் அங்கு விரைந்தவுடன் அங்கிருந்து தப்பித்து ஓடியவர்களுடன் பிகாஷோவும் ஓடும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் அவருக்கு ஆதரவாக ஏராளமான பிகாசோ ரசிகர்கள் தங்களது கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக துருக்கியின் மிகப்பெரிய நகரமான இஸ்தான்புல்லின் மேயரான எக்ரிம் இமோக்லு கடந்த மார்ச் பத்தொன்பது அன்று ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தார். நார்வே மருத்துவமனையினை அலங்கரித்த ஓவியம் பதிமூன்று தசம் எட்டு மில்லியன் டாலருக்கு விற்பனை. நார்வே மருத்துவமனையின் சுவர்களை நீண்ட காலம் அலங்கரித்த ஒரு ஓர் அரிய ஓவியம் பதிமூன்று தசம் எட்டு மில்லியன் டாலருக்கு விற்பனையாகியுள்ளது. அந்த அரிய ஓவியம் புகழ்பெற்ற இந்திய ஓவியர் எம் எஃப் ஹொசைனின் கைவண்ணத்தில் உருவானது என்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் வெளிச்சத்துக்கு வந்தது. கிராம் யாத்ரா, அதாவது கிராம பயணம் என்று அழைக்கப்படும் பதினான்கு அடி அகலம் கொண்ட ஓவியம் இந்தியாவின் கிராமத்து வாழ்க்கையினை முன்னிறுத்துகின்றது. பூமியினை பிரதிபலிக்கும் வண்ணங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஓவியம் கிராமத்தில் உள்ள பெண்களின் அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சமையல் போன்றவற்றை எடுத்து காட்டுகிறது. ஹொசைனின் அரிய வகை ஓவியம் டெல்லியிலிருந்து நோர்வேயின் ஆஸ்லோ வரைக்கும் எப்படி சென்றது? உக்ரைனிய மருத்துவரான லியோன் யாலிஸ் வலாட்ஸ்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனத்தின் பணிக்காக இந்தியாவில் இருந்த போது இருநூற்று தொன்னூற்றி ஐந்து டாலருக்கு ஓவியத்தை வாங்கியதாக கூறப்படுகிறது. டாக்டர் லியோனால் பின்னர் நோர்வேக்கு கொண்டு செல்லப்பட்ட ஓவியம் ஆஸ்லோ பல்கலைக்கழக மருத்துவமனையின் சுவரை அலங்கரித்தது. காலப்போக்கில் கலை உலகத்தால் மறக்கப்பட்ட ஓவியம் திரு ஹுசைனின் மறைவுக்கு பின்னர் ஈராண்டு கழித்து கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் மெல்ல மெல்ல சீரடையும் மருத்துவ தட்டுப்பாடு. பிரான்சில் மருந்துகளுக்கான தட்டுப்பாடு மெல்ல மெல்ல குறைவடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கோவிட் பத்தொன்பது காலம் முதல் பிரான்சில் பல்வேறு மருந்துகளுக்கான தட்டுப்பாடு நிலவியிருந்தது. எண்ணூறு வெவ்வேறு வித மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவியிருந்ததாகவும் மருந்தகங்களில் அவை எளிதில் கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த தட்டுப்பாடு மெல்ல மெல்ல சீரடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சென்ற வருடம் நானூறு மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவியிருந்தது. இந்நிலையில் அது தற்போது இருநூற்று ஐம்பதாக குறைந்துள்ளது. பிரான்சில் விற்பனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள பதினேழாயிரம் மருந்துகளில் அத்தியாவசியமான மருந்துகள் அனைத்தும் தட்டுப்பாடின்றி கிடைப்பதாகவும் மருந்துகளுக்கான தேசிய ஆணையகம் அறிவித்துள்ளது.
சுவிஸில் புகலிடம் கோருகின்றவர்களின் செல்போன், லேப்டாப், கணனிகளில் இனி சோதனை. சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருகின்றவர்களின் செல்போன்கள் மற்றும் டேப்லெட்கள் மற்றும் கணனிகளை ஆய்வு செய்யும் நடவடிக்கை தொடங்கவுள்ளது. ஏப்ரல் முதல் இந்த புதிய விதிமுறை அறிமுகப்படுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த சட்டம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நிறைவேற்றப்பட்டது. இது ஆரம்பத்தில் ஒரு முன்னோடி திட்டமாக இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புகலிட கோரிக்கையாளர்களின் அடையாளம் மற்றும் தோற்றத்தை சிறப்பாக சரிபார்க்க அவர்களின் மின்னணு சாதனங்களை ஆய்வு செய்ய இந்த சட்டம் அனுமதிக்கிறது. நாடாளுமன்ற தீர்மானத்தை அடிப்படையாக கொண்ட இந்த நடவடிக்கை விண்ணப்பதாரர்களின் தேசிய மற்றும் பயண வழியினை தெளிவுபடுத்த உதவும் நோக்கம் கொண்டது. பலர் அதிகாரப்பூர்வ ஆவணங்களை சமர்ப்பிக்க முடியாததால் புகலிட கோரிக்கையாளர்களின் அடையாளத்தை இன்னும் துல்லியமாக நிறுவுவதே இதன் நோக்கமாகும். ஐரோப்பாவில் பெரும் போருக்கு தயாராகும் ரஷ்யா, புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை. ரஷ்யா ஒரு பெரிய போருக்கு தயாராகி வருவதாக ஐரோப்பிய புலனாய்வு நிறுவனங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. உக்ரைனுக்கு அப்பால் ஐரோப்பாவில் போரை முன்னெடுப்பதற்காக ரஷ்யா தயாராகி வருகிறது என்று ஜெர்மனிய இராணுவத்தின் உயர்மட்ட பிரதிநிதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஐரோப்பிய புலனாய்வுத்துறை நிறுவனங்களின் நிலைமை குறித்த மதிப்பீடுகளை அடிப்படையாக கொண்டு அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். இப்போது ரஷ்யா ஒரு பெரிய அளவிலான மரபு வழி போரை நடத்தும் திறன் கொண்டதாக இருக்கிறது என்று ஜெர்மன் பெடரல் புலனாய்வு சேவை கிட்டத்தட்ட உறுதியாக கருதுகிறது. ஐரோப்பாவும் உக்ரைனும் அமைதியை நாடவில்லை என்று கிரெம்லின் பலமுறை குற்றம் சாட்டி வரும் நிலையில் விளாடிமிர் புட்டின் தனது துருப்புக்களுக்கு உக்ரைன் நசுக்கப்படும் என்று தொடர்ந்து உறுதியளிக்கிறார். ஜெர்மனியில் எரித்திரிய பயங்கரவாத குழுவை குறிவைத்து தேடுதல். எரித்திரியாவில் அரசாங்க எதிர்ப்பாளர்களுக்கு எதிராக ஏமனில் காவல்துறையினர் இன்று புதன்கிழமை நாடு தழுவிய அளவில் ஒரு பெரிய சோதனையினை நடத்தி வருகின்றனர். ஆறு கூட்டாட்சி மாநிலங்களில் உள்ள பத்தொன்பது சொத்துக்களை குறிவைத்து சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.